மனித வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹுதான் பங்கு வைக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறுகிற உயர்வு தாழ்வு, வெற்றி தோல்வி அனைத்தையும் பங்கு வைப்பவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான். எனவே அல்லாஹுவினால் பெற்றிருக்கிற பாக்கியங்களை, அருட்கொடைகளை அனுபவிக்கிற பொழுது ஒரு மூமினுடைய சிந்தனையில் இது அல்லாஹுவினால் நான் பெற்ற நிஅமத் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். மறுபுறத்தில் அவர் அல்லாஹுவினால் சில சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகிற பொழுது அதையும் அவர் அல்லாஹுவின் புறத்திலிருந்து எனக்கு வந்தது என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்வதானால், சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உயர்வுகளை கொடுக்கிறான், ஹைர்களை அல்லாஹ் கொடுக்கிறான், வெற்றியை அல்லாஹ் கொடுக்கிறான். சிலர்களுடைய வாழ்க்கையில் நேர்மாற்றமாக அல்லாஹ் சில சோதனைகளையும் கஷ்டங்களையும் குறைகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான். எப்பொழுது நாம் பெறுகிற எல்லா விஷயங்களும் அல்லாஹுவினால் தீர்மானிக்கப்பட்டு அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட அருட்பெரும் செல்வம் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோமோ, இந்த பார்வை நமக்கு வந்துவிட்டால் ரெண்டு விஷயங்கள் ஒரு மோமின் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, நமக்கு கிடைக்காத அருட்கொடைகள் மற்றவர்களுக்கு கிடைக்கிற பொழுது அதன் மீதான பொறாமை பார்வையை ஒரு மோமின் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பது இதுதான், அம் யஹசுதூன அன்னாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை இவர்கள் பொறாமைப்படுவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். கொடுத்தது நான் தான். நம்மை விட ஒருவர் கல்வியில் மேம்பட்டிருக்கிறார், நம்மை விட ஒருவர் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார், நம்மை விட ஒருவர் செல்வத்திலேயும் செல்வாக்கிலேயும் உயர்வு பெற்றிருக்கிறார். இதுவெல்லாம் அல்லாஹுவினால் தரப்பட்ட அருட்கொடைகள். அல்லாஹ் இதை கேட்பதுதான், நான் ஒருவருக்கு கொடுக்கிறேன், அதை இவர் பொறாமைப்படுவாரா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ ஒரு மோமின் பொறுத்தவரையில் எனக்கு வாழ்க்கையில் கிடைத்தது எல்லாமே அல்லாஹுவினால் எனக்கு தரப்பட்டுச்சு, இதை விளங்கிட்டாருன்னு சொன்னா தன் தனக்கு கிடைக்காத ஒன்று மற்றவருக்கு கிடைக்கிற பொழுது அதன் மீதான பொறாமை பார்வையை தவிர்த்து கொள்வார். தனக்கு கிடைத்த அருள் கொடை மற்றவருக்கு கிடைக்காத பொழுது அதை பார்த்து தாழ்வாக இழிவாக எண்ணுவதை தவிர்த்து கொள்வார். ஒரு மோமின் இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே மிக முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் ஒருவர் ஏதாவது ஒரு வகையில் சோதிக்கப்படுகிறார், ஏதோ ஒரு வகையில் அவரிடத்தில் குறைகள் இருக்கிறது. குறையில்லாத உலகத்தில் யாரும் இல்லை. இப்போ அல்லாஹ்வினால் ஒரு மனிதருக்கு ஒரு குறை தரப்படுகிற பொழுது அது ஒரு நோயாகவோ அல்லது வேறு ஒரு கஷ்டமாகவோ சிரமமாகவோ ஒரு குறைவான விஷயங்கள் அவருக்கு தரப்படுகிற பொழுது அதை பார்த்து இவர் இழிவாக எண்ணுவதை திருக்குர்ஆன் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வதுதான், யாரையும் அவருடைய குறைகளை வைத்து நீங்கள் இழிவாக எண்ண வேண்டாம். குறை என்பது உன் உடல் ரீதியாக குறை இருக்கலாம், அல்லது அறிவியல் ரீதியாக அறிவு ரீதியாக குறை இருக்கலாம், அல்லது பொருள் ரீதியாக குறைவு இருக்கலாம். தன்னை விட அறிவில, பொருளாதாரத்தில், அழகுல ஏதாவது ஒரு வகையில் குறை பெற்றிருக்கிற ஒருவரை அவர் பெற்றிருக்கிற குறையை வைத்து அவரை இழிவாக பார்ப்பதோ இழிவாக பேசுவதோ, ஏன் இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், சில நேரங்களில் நீங்கள் எண்ணுகிற சில இழிவான எண்ணங்கள் கூட பாவமாக ஆகிவிடுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எந்த சூழ்நிலையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு இந்த எண்ணத்தை கொண்டு வந்தாங்க. நீங்க யாரையும் அவருடைய குறையை வச்சு இழிவா நினைச்சிடாதீங்க. ஒருவர் நிறத்தால் கொஞ்சம் பார்ப்பதற்கு கொஞ்சம் சுமாராக இருக்கலாம், அல்லது அறிவால் பார்ப்பதற்கு சுமாராக இருக்கலாம், பொருளாதாரத்தால் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருக்கலாம். இது போன்ற குறைகளை முன்வைத்து சஹாபிகள் யாரையும் இழிவுபடுத்துவதோ அல்லது இழிவான கண் கொண்டு பார்த்து விடுவதோ, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஃபிரௌன் சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நிறுத்த அவன் சொன்னானா, அம் அன கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன், நான் சிறந்தவனா இழிவான இந்த மூசா சிறந்தவரா என்று அவன் கேட்டான். ஒலா யகாது யுபீன், அவருக்கு தெளிவாக பேசக்கூட தெரியாது என்று சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அவன் குறைப்படுத்தி சொல்லும் பொழுது அவன் எந்த வார்த்தையை பயன்படுத்துறான்னா, இவருக்கு தெளிவா பேச தெரியாதுங்கிறான். உண்மையில மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வார்த்தைகள் அவ்வளவு தெளிவாக வராது. ஏன் வராதுன்னு சொன்னா, சின்ன வயசுல நெருப்பு கங்க தங்களுடைய வாயில எடுத்து போட்டதுனால அதுல பாதிக்கப்பட்ட நாவினுடைய முடிச்சுகள் தெளிவாக மூசா அலைஹிஸ்ஸலாத்தால பேச முடியாது, கொஞ்சம் திக்குவாயாக. சில பேர்களுக்கு பேசுகிற பொழுது திக்குவாய் இருக்கும் இல்லையா? அப்ப குர்ஆன் இதுல என்ன கண்டிக்குதுன்னா, ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒரு வகை குறை இருக்குது, தெளிவா பேச தெரியாது, தா பயன்படுத்த தெரியாது, டான் பயன்படுத்துறாரு, சா பயன்படுத்த தெரியாது, ஜான் பயன்படுத்துறாரு. குறைகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். நபிமார்களுக்கே குறைகள் இருந்திருக்கிறது, உடல் ரீதியான குறைகள் நபிமார்களுக்கு இருந்திருக்குது. அப்ப நான் இங்க சொல்றது உடல் ரீதியாக குறைகளை முதல்ல பாருங்க. உடல் ரீதியான குறைகளை வச்சு ஒரு ஆளை நீங்க தாழ்வா எடை போடாதீங்கன்னு குர்ஆன் சொல்லுது, தாழ்வா பேசிடாதீங்கன்னு சொல்லுது. நம்ம பேசிட மாட்டோம், அவ்வளவு சீக்கிரத்துல தாழ்வா பேசிட மாட்டோம். ஆனா பல நேரங்கள்ல நம்ம தாழ்வாக நினைச்சிருவோம் அல்லது நடத்திடுவோம். அதுதான் பிரச்சனை. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பலகீனம் என்னன்னா, சில நேரங்கள்ல சமுதாயத்தில் சாதாரணமாக அவர்களை நினைத்து விடலாம். அவருடைய குறைகளை வச்சு யாரையுமே சாமானியமா எடை போட்டுறக்கூடாது. ஃபிரௌன் அப்படித்தான் எடை போட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அவன் என்ன சொன்னான்னா, இவர் பெரிய நபின்னு சொல்றாரு, ரசூல்னு சொல்றாரு, ஒழுங்கா பேசக்கூட தெரிய மாட்டேங்குதே, தெளிவா பேச மாட்டேங்காரு, அப்போ ஒரு பேச்சு கூட வரல, திக்குவாயா இருக்கிறாரு, திக்கி திக்கி பேசுறாரு, தெளிவான வார்த்தைகள் வரல. அல்லாஹு தாலா அதே ஃபிரௌன்ட்ட அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போக சொன்னப்ப, ஃபிரௌன்ட்ட போய் பேசுங்கன்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட வார்த்தை தான், ஃபார்சில் இலா ஃபார்சில் ஹாரூன், ரப்பே எனக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் என்னோடு சேர்ந்து நீ அனுப்பணும். என்ன ஹூ அஃஸஹு மின்னி லிசானன், அவர் தெளிவாக பேசுவார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் ஃபிரௌன்ட்ட போய் தாவா கொடுக்க அல்லாஹ் போக சொல்றான், அவன்கிட்ட போய் பேசுங்கிறான் அல்லாஹ், நபித்துவத்தை எடுத்து சொல்லுங்கிறான் அல்லாஹ், தௌஹீதை எடுத்து சொல்லுங்கிறான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்னது என்ன வார்த்தை? ரப்பே எனக்கு தெளிவா பேச்சு வராது, அப்ப அதனால எனக்கு சப்போர்ட்டா நீ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பணும், அவர் தெளிவா பேசுவாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட அற்புதமான துவா. இந்த துவா வந்து குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். யா அல்லாஹ் எனக்கு நெஞ்சை விசாலப்படுத்தித்தா, என் காரியத்தை லேசாக்கித்தா, வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாவில் இருக்கிற முடிச்சை நீ அவிழ்த்து கொடு, ஏன்னா நான் பேசுற பேச்சை மக்கள் விளங்கணும்னு கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். உங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நபி, ஒரு பெரிய ரசூல், குர்ஆனிலேயே அதிகமாக பெயர் உச்சரிக்கப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
குர்ஆனிலேயே அதிகமாக வரலாறு சொல்லப்பட்ட வரலாறு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு. அவ்வளோ பெரிய நபிக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு குறை என்னன்னு சொல்லி சொன்னா திக்குவாயா அல்லாஹ் கொடுத்தான். வாழ்க்கையில குறைகள்ங்கிறது அல்லாஹ் யாருக்கு வேணாலும் கொடுப்பான். மனித குறைகள்ங்கிறது அல்லாஹ் உலகத்துல ஒருத்தருக்கு இது கொடுத்தா இன்னொருத்தருக்கு வேற ஒரு விஷயத்துல குறை கொடுத்திருப்பான். உலகத்துல நிறைவாக வாழ்றவங்க யாருமே கிடையாது. யாருமே சொல்லிட முடியாது நான் நிறைவா இருக்கிறேன், என்கிட்ட எந்த குறையுமே இல்லை என்று உலகத்துல யாரும் சொல்ல முடியாது. ஒருவருக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தா இன்னொருத்தருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை எடுத்திருப்பான். பொருளாதாரத்தை கொடுத்திருந்தா ஆரோக்கியத்தை எடுத்திருப்பான். ஆரோக்கியம் பொருளாதாரம் கொடுத்தா வேற ஒரு வகையில் அல்லாஹ் ஒரு குறையை கொடுத்திருப்பான். அல்லாஹ் நான் என்ன சொல்ல வருகிறேன், ரெண்டு விஷயம் முக்கியம். அருட்கொடைகளை நமக்கு தராத விஷயத்தை இன்னொருவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற பொழுது அதை பார்த்து பொறாமைப்படுவதோ, நமக்கு கிடைத்தது மற்றவருக்கு கிடைக்காத பொழுது அதை பார்த்து அவரை ஏளனமாக இழிவாகவும் கருதுவதோ ஒரு ஈமானிய பண்பல்ல. ஒரு மோமின் இதை வழங்கணும். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் சாதாரணமாக எடை போற்றக்கூடாது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தை, எனவே குர்ஆன் மூசா அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் ஃபிரௌன் சொன்ன வார்த்தை இதுதான், தெளிவாக பேச தெரியாதவர் இவரா என்னை விட சிறந்தவராக இருக்க முடியும் என்று கேட்டார். அதே வார்த்தை தான் மனிதர்களை பார்த்து ஷைத்தான் பயன்படுத்திய வார்த்தை, அன ஹைரும் மின்ஹு, நான் இவரை விட சிறந்தவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அவன் சொன்ன அந்த வார்த்தையினால அல்லாஹ் தஆலா அவனை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னான் அல்லாஹ். அப்ப எப்பொழுதுமே மனிதர்களுடைய குறைகளை பார்த்து ஒருவரை பேசுவதோ அல்லது அதை பார்த்து ஒருவரை ஒதுக்குவதோ மார்க்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுற்றி இருந்த சஹாபாக்கள் சாமானிய மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய இடத்தை கொடுத்தார்கள். ஏன்னா மக்கள் பார்வையில அவங்களை இழிவாக கருதிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு எங்கே பிறந்தார்? அபிசீனியால. கருப்பினத்து அடிமை, பார்ப்பதற்கு அவ்வளவு அலங்கோலமாக இருப்பார், அழகல்ல. பிலால் ரலியல்லாஹு வார்த்தைக்கு வார்த்தை பிலால் ரலியல்லாஹு சொன்ன உடனே முஸ்லிம்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பூரிப்படையுது. அந்த பிலால் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து விட்டாங்க. என்ன காரணம்? ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு நீக்ரோ தான், கருப்பினத்து அடிமைதான், அபிசீனியாக்காரர் தான், பார்ப்பதற்கு அழகா இருக்க மாட்டார், பொருளாதாரத்தில் பலகீனம், எதுவுமே இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கான முஅத்தினாக தேர்ந்தெடுக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காரியதரிசியாக அவரை தேர்ந்தெடுத்தார்கள், தன்னுடைய நிர்வாகியாக தேர்ந்தெடுத்தார்கள், தனது மஸ்ஜிதுடைய முஅத்தினாக தேர்ந்தெடுத்தார்கள். யார் அந்த பிலால் ரலியல்லாஹு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எல்லாமுமாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்திற்குமான பிலால் ரலியல்லாஹுவை பயன்படுத்தினார்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும்.
சாதாரண விஷயங்களிலிருந்து காபத்துல்லாஹுவை வெற்றி பெற்று காபாவை திறக்கிற பொழுது கூட ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு வச்சு திறக்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னை விட பிலால் ரலியல்லாஹு முந்தி சொர்க்கத்திற்கு சென்று விட்டதாக உங்களுடைய காலடி சப்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் இந்த சமூகத்தில் சாமானிய மக்களை மக்கள் உடல் ரீதியான வெளிப்படையான அழகுகளை வைத்து எடை போடுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவல்ல அல்லாஹ்ட்டேங்கிறத உணர்த்தினாங்க. ஜாகிர் ஜாகிர் என்ற ஒரு சாதாரணமான ஒரு வியாபாரி, ஒரு சந்தை வியாபாரி, ரொம்ப சாதாரணமான ஆளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில இருந்தாங்க. வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வந்ததாக வந்தா சொல்லுங்கன்ட்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. மனைவிமார்கள் சொன்னாங்க, ஜாகிர் ரலியல்லாஹு உங்களை பார்க்க வந்தாங்க. யார் அந்த ஜாகிர்? சமுதாயத்தில் பெரியவர் அல்ல, சாதாரணமான ஆளு, அவர் மதிக்கப்பட மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை தேடி போனாங்க. ஜாகிர் எங்கே இருப்பார்? அவர் ஒரு சந்தை வியாபாரி, மார்க்கெட்டில் இருப்பார், வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் போய் அவர் அப்படியே கட்டி பிடிச்சி தூக்குனாங்க, கண்ணை பொத்துனாங்க. மையஷ்தரி ஹாதல் அப்து, இவர் தன் சரக்கை விற்கிறார், ஆனால் இவரை நான் விற்கிறேன், யாருக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். சுற்றிலும் நிற்கிற சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், ஜாகிர் எவ்வளோ பெரிய பாக்கியம் பெறுகிறார், அவரை சாதாரணமாக நினைச்சோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கட்டிப்பிடித்து அவருடன் இவ்வளவு உரிமையாக விளையாடுகிறார்களேன்னு சஹாபிகள் பார்க்கிறாங்க. மையஷ்தரி ஹாதல் அப்த், அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னையா விற்க போறீங்க? நான் ஒரு செல்லா காசு, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களே, என்னை யாரும் எந்த காசுக்கும் வாங்க மாட்டாங்களே இந்த அடிமையை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை ஜாகிர், ஒரு மோமின் எப்பவுமே தன்னை தாழ்வு மனப்பான்மையோடு நினைக்க கூடாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மோமின் எப்பவுமே தன்னை பத்தி என்ன, ஒரு மோமினுக்கு முதல்ல தன்னை பத்தியே தாழ்வா நினைக்க கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. அப்ப மற்றவங்களை எப்படி தாழ்வா நினைக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாகிர், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் விலைமதிப்பில்லாத ஆளுன்னா, உங்களுடைய விலை மதிப்பு உயர்ந்தது, உங்களை எப்படி நீங்க சாதாரணமான ஆளுன்னு சொல்றீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் இப்படியானவர்களை தேடி பிடிச்சு தேடி பிடிச்சு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஒரு மோமின் எப்பவுமே தன்னை எப்பவுமே தாழ்வா நினைச்சிடக்கூடாது. ஒரு மோமினை பத்தி மத்தவங்க தாழ்வா நினைச்சிடக்கூடாது. அப்ப குறைகளை வைத்து சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ் தரக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு நம்ம அவங்கள எடை போட்டுறக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒவ்வொரு விஷயத்திலையும் சொன்னார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மரத்துல ஏறி அந்த ஒரு கிளை ஒடிச்சுட்டாங்கன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வேகமா மரத்துல ஏறினாங்க.
சஹாபிகள்லாம் அவருடைய கரண்டை கால் தெரிகிறத பார்த்து சிரிச்சாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு. ஏன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய கரண்டை கால் ரொம்ப குச்சி மாதிரி இருக்கும், சின்னதா. அவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுவே ஆள் ஒரு ஷார்ட்டா ஒரு மூணு அடி தான் இருப்பாங்க, ஒரு ரொம்ப ஷார்ட் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு. எந்த அளவுக்கு ஆள் ரொம்ப குள்ளமா குட்டையா இருப்பாங்கன்னா போர்க்களத்துல கூட அவங்களால பங்கேற்க முடியாது. ஒரு வாள் ஒசரத்துக்கு கூட இருக்க மாட்டாங்க, ஒரு வாளை கூட அவங்களால தூக்க முடியாது, அவ்வளவு பலகீனமான ஆள் இப்னு மஸ்ஊத். இப்னு மஸ்ஊத் வரலாற்று நம்ம கேள்விப்படுறோமே, இவர்களெல்லாம் உடல் ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இவர்கள் எல்லாம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு மாற்றுத்திறனாளி, ஒரு மூன்று அடி தான் இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களம் நடக்கிற பொழுது தன் பக்கத்துல நிறுத்தி வச்சுக்கிடுவாங்க, தன் பக்கத்துல நிறுத்திடுவாங்க. என்ன ரொம்ப நோயாளி, உடல் ரீதியா பலகீனமானவங்க, போர் செய்ய முடியாது, அவங்களால முடியாது. இப்ப பக்கத்திலே நிறுத்தி வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தனக்கு ஒரு பெரிய பக்கபலமா நிப்பாட்டுவாங்க. அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். எந்த அளவுக்குன்னா அவங்க மனைவியினுடைய ஜக்காத்து பொருளை தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கொடுத்தாங்களாம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வந்து சம்பாதிக்க கூட முடியாத அளவுக்கு நோயாளியா இருந்தாங்க. அவங்க மனைவி ஜைனப் அம்மா அவங்களுடைய நகையினுடைய ஜக்காத்துன்னு வச்சு தான் அவங்க வாழ்வாதாரத்துக்கே செலவுக்கு கொடுத்துருக்கிறாங்க தன் கணவருக்கு. அப்படின்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை பாருங்க. இப்போ அவ்வளவு ஷார்ட்டா இருப்பாங்க. வேகமா அந்த மரத்து மேல குள்ளமா இருந்துட்டு ஏறினாங்க இல்லையா, சஹாபாக்கள் சிரிச்சுட்டாங்க. அவருடைய கரண்டை காலை பார்த்துட்டு சிரிச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ல ரிஜில் இப்னு மஸ்ஊத் அஸ்கலு மின் உஹத். நீங்க அவருடைய காலை பார்த்து சிரிக்கிறீங்க, இவ்வளவு ஒல்லியா இருக்குதுன்னு. ஆனா அல்லாட்ட அந்த காலினுடைய மதிப்பு உஹது மலையை விட மேலானதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்ல வராங்க? வெளிப்படையான சில குறைகளை பார்த்து ஒருத்தரை எடை போட்டுறாதீங்க, குறைகளை பார்த்து நீங்க அவரை உதாசீனப்படுத்திடாதீங்க, குறைகளை பார்த்து சிரிச்சு அவங்கள காயப்படுத்திடாதீங்க. சஃபியா அம்மா ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுக்கு வந்தாங்க. வந்து ஆயிஷா நாய்க்கும் சஃபியா அம்மாவுக்கும் ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை வந்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஃபியா அம்மாவை திட்டுறாங்க, பேசுறாங்க. எப்போ? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதுக்கு பின்னால ஏன் இப்படி நடந்து, அம்மா அவங்கள பத்தி தெரியாதா அப்படின்னு அவங்க அவங்க குள்ளமா இருப்பாங்கிறத சைகையில காட்டி என்ன செஞ்சாங்க, கசீரா அப்படிங்கிற மாதிரி அந்த குள்ளச்சி தானே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, அந்த வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா நீ பேசின வார்த்தையை கடல்ல கலந்தாலும் கூட கடல் கூட கரையாயிடும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தருடைய குறைய பேசுறது ரொம்ப கவனமா இது பண்ணுங்க, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஒருத்தருடைய ஊனத்தையோ ஒருத்தருடைய உடல் ரீதியான குறையையோ சாதாரணமா பயன்படுத்த, இத்தனைக்கு அந்த வார்த்தையை கூட சொல்லல, சைகையில காட்டுனாங்களாம், சைகையில காட்டுனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா அந்த வார்த்தை இருக்குதா, அது கடல்ல கூட கரையாக்கிடும். நாங்க எவ்வளோ பெரிய அமல் செஞ்சாலும் இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களை ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். நாங்க ஒருத்தருடைய குறைய வச்சு நீங்க என்ன செய்யாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, கருத்தவர், உடலெல்லாம் அப்படியே இந்த குஷ்ட நோய் வந்து அப்படியே உடம்பெல்லாம் வந்து சிகப்பு கலர்ல இருக்கும். அந்த சஹாபி சின்ன வயசு, ரொம்ப குள்ளமா இருப்பாரு, கருப்பா இருப்பாரு. அந்த கருப்பான கருப்பினத்து அந்த நீக்ரோல உடம்புல ஃபுல்லா இந்த நோய் வந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்தார். அந்த ஜுலைபீப், அவர் பேர் ஜுலைபீப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன ஜுலைபீப் கல்யாணம் முடிக்கலையான்னு கேட்டாங்க. கல்யாணம் முடிக்கலையா? யா ரசூலல்லாஹ், எனக்கு யார் பெண் தருவாங்க, எனக்கு யார் பெண் தருவாங்க, நல்லா இருக்கிறவங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குது, நான் பாருங்க உடம்பெல்லாம் இப்படி அசிங்கமா இருக்குது, இவ்வளோ கருத்த நிறத்துல இருக்கிறேன், இவ்வளோ இதாக இருக்கிறேன், எனக்கு யார் பெண் தருவாங்க யா ரசூலல்லாஹ்ன்னு கேட்குறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்கே வாங்க, அந்த ஒரு வீட்டில் போயிட்டு நீங்கள் கேளுங்க, நான் தர சொன்னதாக போய் என்ன செய்யுங்க, போய் பெண் பேசுங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இருந்து வந்த உடனே அந்த அம்மாவுக்கு, வீட்டில் உள்ள அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இருந்து நம்ம மகளை கேட்க வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு நல்ல சஹாபி அப்படின்னு சொல்லி வந்து கேள்விப்பட்டா பார்த்தா இவர் ஜுலைபி. இப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த அம்மா, ரசூலுல்லாவுக்கு எங்க மகளுக்கு கொடுக்கறதுக்கு வேற நல்ல ஆள் கிடைக்கலையா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுச்சு அந்த அம்மா. உள்ள இருந்து அந்த பெண், அந்த குமரி பெண், அந்த பெண் சொல்லுச்சு, அம்மா நீ என்ன வார்த்தை பேசுறன்னு தெரிஞ்சு பேசு, கேட்டு விடுறது யார் தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு ஐ யகூன லஹுமுல் கியர். அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னால மோமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆப்ஷன் இஷ்டமெல்லாம் கிடையாது, கட்டுப்பட்டு தான் ஆகணும்னு குர்ஆன் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எனவே இது ஷரீஅத்து, நாம கட்டுப்படணும் அப்படின்னு அந்த அம்மா தன் தாயிட்ட விளக்கம் சொல்லி கடைசியா ஜுலைபிபா அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சார். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பின்னால சிறிது காலங்களில் ஒரு போர் நடந்துச்சு. அந்த போர்க்களத்தில் அவர் இறந்து போயிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, இப்படி ரொம்ப ரேரா நடக்குது. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, குழியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலைபிப் ரலியல்லாஹு சுமந்துட்டு நபியே குழிக்குள்ள இறங்குனாங்க. இறங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அந்த குழிக்குள்ள அவரை படுக்க வச்சாங்க. யாருமே இல்லை. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கெல்லாம் சுத்தி நின்னோம், குழிக்கு உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இறங்குனாங்க. நாங்க ஜுலைபினுடைய உடலை ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தோம். நபியே அப்படியே சுமந்து நெஞ்சோடு அணைச்சி ஜுலைபிப் ரலியல்லாஹுவ அப்படியே கபூர்ல வச்சுட்டு, அல்லாஹும்ம ஹாதா மின்னி வான மின்ஹு, யா அல்லாஹ் இவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவன், இவர் என்கிட்ட சந்தோஷமா நடந்திருக்கிறாரு, நாளைக்கு அவரை நீ சந்திக்கிற பொழுது அவரை சந்தோஷமா சந்திக்கணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சஹாபாக்கள் சொன்னாங்க, நபி அந்த உடலை கையில் சுமந்த பொழுது நாங்கள் ஒவ்வொருவர்களும் நினைத்தோம், அந்த மையத்தா நாங்க இருக்க மாட்டோமான்னு நினைச்சோம், அந்த ஜனாசாவா நாங்க இருக்க மாட்டோமான்னு நினைச்சோம். ஜுலைபிபு சாதாரணமாக நாங்க நினைச்சோம், அந்த ஜுலைபிபுக்கு கிடைச்ச பாக்கியம் அவ்வளோ பெரிய பாக்கியம். பார்ப்பதற்கு வெளிப்படையில இந்த மாதிரியாக இருப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் பெரும் மதிப்பிற்குரியவர்களாக இருப்பார்கள். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, வாழ்க்கையில யாரையும் வெளிப்படையான குறைகளை பார்த்து நாம் இழிவுபடுத்தி விடக்கூடாது. இவர்தானே இப்படித்தானே என்ற ஒரு நிலை அது பல நேரங்களில் அது மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும். சில நேரங்களில் குற்றவாளிகளை கூட இப்படியெல்லாம் தப்பு செஞ்சவர் தானே நம்ம நினைச்சிடக்கூடாது. அப்படி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஐயர அஹாஹு பிதம்பின், அவரை அல்லாஹ் தௌபா செய்ய வச்சிருவான், உங்களை அந்த பாவத்துல சிக்க வச்சிருவான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவிகளாகவே இருக்கட்டுமே, நான் சொல்றது வெளிப்படையான குறைகளை விடுங்க. சில பாவங்கள் செஞ்சிருக்கிறார், அவர் குடிகாரரா இருக்கிறார்னே வைங்களேன், ஏதோ குடிகாரரா இருக்கிறார், வட்டி வட்டியில மாட்டிக்கிட்டார், ஏதோ ஒரு சூழ்நிலையில குற்றம் தான் செய்கிறார், பெரும்பாவம் தான் செய்கிறாரு, செஞ்சிட்டாரு. ஆனா அவர் செஞ்ச அந்த குற்றங்களை வச்சு அவரை பார்க்க கூடாது. நாம அல்லாட்ட அவருக்காக தௌபா செய்வோம், அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லலாம், இதுவெல்லாம் வேறு பக்கம். ஆனா அவருடைய பாவத்தை வச்சு அவரை குறைபடுத்துறதோ இழிவுபடுத்துறதோ இது என்ன நிலைக்கு போகும்னா அவருக்கு தௌபா கிடைச்சிரும், நம்ம அந்த பாவத்துல சிக்கிக்கிடுவோம் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஒரு மூமினுடைய பண்புகள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நமக்கு கிடைக்காத ஒரு அருள் கொடையோ ஒரு பாக்கியமோ ஒரு உயர்வோ மற்ற மூமினுக்கு கிடைக்கிற பொழுது அதை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. என்ன அல்லாஹ் கேட்கிறான், அது நான் கொடுக்கிற பங்களிப்பு, அதுல நீ பொறாமைப்படுவியான்னு அல்லாஹ் கேட்கிறான். மறுபுறத்துல நமக்கு கிடைச்சிருக்கிற நசீபு மற்றவங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா அதை பார்த்து அவரை ஏளனமா பார்க்கக்கூடாது. அல்லாஹ் அதையும் கேட்கிறான். நஹனு கசம்னா பைனஹும் ஐஷத்தஹும், அவருக்கான வாழ்க்கையை நான் தான் பங்கு வச்சு கொடுத்துருக்கேங்கிற அல்லாஹ். வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரே நிலை இருக்காது, அல்லாஹ் மாத்துவான். பத்ர் போர்க்களத்தில் எழுபது பேர்களை கைதியாக பிடிச்ச உடனே, எழுபது பேர்களை கொன்ன உடனே முஸ்லீம்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. ஆனா அதுவே நீடிச்சிச்சா? ஒரு வருஷத்துல அதே உஹதுல முஸ்லீம்கள்ல எழுபது பேர் போயிட்டாங்க, எழுபது பேர் கைதி ஆயிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்டான், ஒத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், வாழ்க்கை என்ன ஒரே மாதிரியா போகும்னு கேட்டான் அல்லாஹ். வாழ்க்கை ஒரே மாதிரியா போகும், வாழ்க்கை நம்ம சுத்திக்கிட்டே இருப்போங்கிறான் அல்லாஹ். கிணற்றினுடைய அந்த வாளியை போடுற கயிறு எப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்குமோ அது மாதிரி வாழ்க்கையை நம்ம திருப்பிக்கிட்டே இருப்போங்கிறான் அல்லாஹ். உயர்வுல இருக்கிறவங்க கீழே வருவாங்க, ஆரோக்கியத்தில் இருக்க நோயாளி ஆவாங்க, நோயாளிகள் ஆரோக்கியமா போவாங்க, தோல்வி உள்ளவங்க வெற்றி, வெற்றியில் உள்ளவங்க தோல்வி போவாங்க, லாபம் உள்ளவங்க நஷ்டம், நஷ்டத்தில் இருக்கிறவங்க லாபத்தில் போவாங்க. வாழ்க்கைங்கிறது எனவே ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது. ஒரு மோமினுடைய பார்வையில் எல்லாம் அல்லாஹ் தருகிறான் என்ற உணர்வுடன் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவனுடைய அருட்கொடைகள் பெறுகிற பொழுது நன்றி சொல்பவர்களாக, அவனால் சோதிக்கப்படுகிற பொழுது சபருள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தருவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மனித.